வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து காலை சாப்பாடு மீதமுள்ள இட்லியை வச்சு ஒரு இனிப்பான சாப்பாடு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் சாப்பாட்டுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்போ தேவையில்லாமல் அதை வீணடிக்கக்கூடாது. அதை வச்சு ஏதாவது செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் சாப்பாடை அளவாக செய்யணும். கொஞ்சம் மீதமாக வரும்போது இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த மீதமான இட்லி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது ஒரு அஞ்சு இட்லி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட வந்து ஒரு ஐம்பது கிராம் எங்களோட சீனி, கரும்பு சீனி, அதோட வந்து கெட்டியான தேங்காய் பால், கொஞ்சம் உப்பு போடுவோம். அதோட வந்து இது வந்து ஏலக்காய் பவுடர். சிம்பிளான சாப்பாடு தான், நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து சட்டியை கொஞ்சம் அகண்ட சட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கிளறி எடுக்கக்குள்ள வந்து எல்லாம் கரைஞ்சி போகாமல் அழகாக வரும். இப்போ வந்து சட்டி சூடறிச்சு. நான் வந்து வெறும் சட்டியில் இந்த சீனியை போட்டு இதை வந்து கேரமல் பண்ணணும். அப்போ மெது மெதுவாக கேரமல் பண்ணுவோம். முதல் கொஞ்சம் சூடு தாராளமாக இருக்கட்டும். பிறகு கொஞ்சம் இந்த சீனி கரைஞ்சி வரைக்குள்ள வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. இப்போ நான் செய்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கொஞ்சம் மெது மெதுவாக கிளறி கொண்டிருக்கிறேன். இப்போ நல்லா சூடாக இருக்குது. இந்த சீனியெல்லாம் கரைஞ்சதுக்கு பிறகு அடுப்பை குறைச்சி விடுங்கோ. பாருங்கள், இந்த மாதிரி கேரமல் வந்து நல்லா கரைஞ்சி விட்டும். கரைஞ்சி வந்தோடனே இப்போ பாருங்க, வந்தால் இப்போ வந்து கரைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட கரைஞ்சி வந்துருச்சு. அப்போ இப்போ வந்து அடுப்பில் வந்து சூட்டை நல்லா குறைச்சி விடுங்க, பாதி அளவு குறைச்சி விடுங்க. எல்லாட்டுக்கும் வந்து கருகி போயிடும். சரியா? இந்த பாருங்க, இந்த கேரமல் வந்து பாருங்க இப்போ வந்துருச்சு பாருங்க. அப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஆக கலர் மாறக்கூடாது. இப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து நான் இதில் வந்து இப்போ வந்து இந்த இட்லி இருக்குல்ல, இட்லியை இந்த கரமலோட சேர்த்து கிளறணும். சரியா? இப்போ இட்லியை போட்டுட்டு ஏன்னு சொன்னால் அந்த இட்லி வந்து இட்லியில் வந்து இந்த கரமல் அப்படியே சேரட்டும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி சேரட்டும். ஒரு கொஞ்ச நேரம் வேலை தான், நல்லா இருக்குது. நீங்கள் செய்து பாருங்க, உங்களுக்கு பிறகு தெரியும் எப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த தேங்காய் பழம் விடுவோம். தேங்காய் பழம் விட்டுட்டு பாருங்க, தேங்காய் பழம் விட்டுட்டு அதையும் வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இல்லாட்டி வந்து அந்த கேரமல் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். மெது மெதுவாக எல்லாம் சூட்லேயே சேரட்டும். இதோட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே கப்பில் ஒரு பாதி கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சரியா? இப்போ வந்து மிதமாக மெது மெதுவாக இது வந்து அப்படியே கரைஞ்சி வரட்டும். இப்போ கரைஞ்சி வர பாருங்கள், அந்த கேரமல் வந்து நல்லா ஒட்டிருச்சு. இது கொஞ்சம் சூடு வர இது வந்து கேரமல் எல்லாம் உருகிடும். இப்போ உருகினா உள்ளே வந்து இட்லியோடு சேரும். பிறகு வந்து நான் எப்படின்னு காமிக்கிறேன். கொஞ்சம் சூடு வரட்டும் நல்லா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, கொதிச்சு அந்த கேரமல் வந்து கரைஞ்சி இட்லியோடு சேருது. அப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் இட்லியில் ஊறணும். இப்போ வந்து ஒரு கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். என்ன சொன்னால் அந்த டேஸ்ட்டுக்காக. இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும். சரியா? போட்டுட்டு இது வந்து அப்படியே லேசாக உப்பை வந்து கரைச்சி விடுவோம். கரைச்சி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே விடுவோம். ஏன்னு சொன்னால் அந்த இட்லி வந்து இறுக்கமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் தானே உடையாமல் பாருங்க, எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு துண்டு மாதிரி இருக்கும் பார்த்தா. சரியா? இப்போ கடைசியாக வந்து இறக்கம்னா அப்புறம் வந்து ஏலக்காய் போடுவோம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. இட்லியில் வந்து அந்த கேரமல் எல்லாம் ஊறிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காயை போடணும். ஏலக்காயை போட்டுட்டு பாருங்க, இப்போ வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுட்டு அதை வந்து லேசாக பட்டும் படாமல் கிளறணும். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே வந்து இட்லியில் வந்து அந்த கேரமெல்லாம் ஊறி இருக்குது. ஆக கிளறுனா உடைஞ்சு போயிடும். அதால் வந்து லேசாக கிளறி போட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு தட்டில் எடுத்துருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அட்டகாசமான இனிப்பான இட்லி ரெடி ஆயிடுச்சு. மீதமுள்ள இட்லியை வச்சு இந்த மாதிரி செய்து பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். நீங்கள் செய்து பாருங்கோ. இதை வந்து இப்படியே வச்சுட்டு நீங்கள் தேவைக்கேற்ற எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். நான் இதை வந்து இதில் வந்து பாதியை வந்து ஒரு பவுலில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மீதமுள்ள இட்லி ஸ்வீட்டான caramel idli ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இன்னும் சுவை ஊட்டுறதுக்கு பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு சாக்லேட் பவுடர் இருந்தால் அதை வந்து மேலே கொஞ்சம் பட்டும் படாமல் இந்த மாதிரி தூவி போட்டு கொடுத்து பாருங்க, அட்டகாசமாக இருக்கும் பாருங்க. அப்போ பிள்ளைகளுக்கு வந்து இது பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.